Thaiveedu, November மாதம் 2024. என் புழுதி ரசம் வாசுதேவன் கவிதைகள். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். ஈழக் கவிஞர்கள் வரிசையில் குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய கவிஞர் வாசுதேவன். கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பைச் சேர்ந்தவர். கவித்துவ ஆற்றலுடனும் கவிதைக்கான அசல் இயல்புகளோடும் கவிதை எழுதி வருபவர். ஒரு கணத்தில் துலங்கும் வாழ்க்கை தத்துவத்தை எப்போதும் அவரது கவிதை வரிகளுக்குள் நமக்கு தரிசிக்க முடியும். சிறிய படிமங்கள், குறியீடுகள் மூலம் நமது வாழ்க்கை அனுபவங்களை அவரது கவிதைகள் வேறொரு கோணத்தில் அர்த்தப்படுத்துகின்றன. ஓட்டப்பந்தயம் முடியுமிடத்தில் மேலால் பதிந்திருக்கிறது கடைசியாக வந்தவனின் கால்தடம். இந்த தொகுப்பில் உள்ள எல்லா கவிதைகளையும் படித்து முடித்த பின் என் மனதில் ஆழமாக பதிந்தது இந்த கவிதைதான். அண்மையில் நான் வாசித்த தொகுப்புகளில் இது சற்று வித்தியாசமான கவிதை ஒழுங்கமைப்பை கொண்டது. சிறிய கவிதைகள், அதைவிட சற்று பெரிய கவிதைகள், தலைப்பிடப்பட்ட கவிதைகள், தலைப்பில்லாத கவிதைகள் என ஒரு வித்தியாசமான கவிதை ஒழுங்கமைப்பை கொண்ட கவிதை தொகுப்பு இது. இதற்கு முன்னும் தலைப்பிடப்படாமல் சில கவிதை தொகுப்புகள் இங்கிருந்து வந்திருக்கின்றன. எடுத்துக்காட்டாக திருமலை சக்கியின் நிறங்கள் உதிர்க்கும் இரவு என்ற தொகுப்பினை கூறலாம். உண்மையில் கவிதை ஒரு கவிஞனின் உணர்வு வெளிப்பாடுதான். அது எல்லா நேரங்களிலும் ஒரே அளவில் வெளிப்பட வேண்டும் என எந்த விதிகளும் இல்லை. அது தருணத்துக்கு ஏற்றாற்போல் வெவ்வேறு நிலைகளில் அளவுகளில் வெளிப்படுவதே இயல்பானது. எப்போதும் ஒரே அளவில் அமையும் கவிதைகள் எல்லா பருவங்களிலும் ஒரே அளவுடைய சட்டையை அணிவதைப் போன்றதுதான். எனவே திட்டமிட்டு செய்யப்படாத கவிதைகள் போன்று எனக்கு இவை தென்படுகின்றன. அல்லது இது வாசுதேவனின் ஒரு புதிய பரிசோதனை முயற்சியாக கூட இருக்கலாம். சற்று பெரிய கவிதைகள் மிக எளிமையாகவும் சில வேளைகளில் ஆழமாகவும் மானுட வாழ்வையும் அதன் அனுபவங்களையும் முன்வைக்கின்றன. எடுத்துக்காட்டாக என் முற்றத்து வண்ணத்து பூச்சி மற்றும் கூழாங்கல் என தொடங்கும் கவிதைகளை சொல்ல முடியும். போரும் வாழ்வும் பற்றிய கவிதைகளும் இந்த தொகுப்பில் உள்ளன. போரின் போதான கனன்றுழந்த வாழ்வின் துயரங்களையும் போருக்கு பின்னரான வாழ்வையும் சில கவிதைகளில் முன்வைக்கிறார் வாசுதேவன். நியாயம் என்ன என்கிற கவிதை போர்க்காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் இன்று இல்லாதொழிந்து விட்டாலும் அப்போதிருந்த ஒரு நிறை இப்போது இல்லை என்கிறார். அது என்ன என்றால் சமூக ஒழுக்கம் என்று ஊகித்து கொள்ள முடிகிறது.
ஹைக்கு வடிவிலான சிறிய கவிதைகள் இந்த தொகுப்பின் கனதியை கூட்டுகின்றன. பெரிய கவிதைகளை விட சிறிய கவிதைகள் கொண்டிருக்கும் அர்த்த வெளிப்பாடுகளும் பன்முக பார்வைகளும் ஆழமானவையாக இருக்கின்றன. இத்தகைய கவிதைகளில் நிறைந்திருக்கும் உருவகங்கள், குறியீடுகள் மூலம் கவிதை பூடகமாகிறது. ஆனாலும் சற்றே நிதானித்தால் அதன் அர்த்த வெளிப்பாடு ஒரு முக்கிய தத்துவத்தை நமக்குச் சொல்வதாக இருக்கிறது. தென்னையின் தலை குழப்பி விளையாடும் அதே காற்று பனை மரத்திடம் பணிந்துதான் போகிறது. அணைத்துவிட வந்து மூடும் மேகமும் சேர்ந்து ஒளிர்கிறது முழு நிலவில். மேயும் மாட்டின் நிழலில் மெய் மறக்கின்றன அப்பாவி புற்கள். இருளுக்கு பழக்கப்படும் வரை இருளுக்குள் இருப்பவரை காண முடியாது. இந்த கவிதைகள் தனக்குள் கொண்டிருக்கும் அர்த்தம் மிக ஆழமானது. இந்த குறியீடு நமக்கு தெளிவாகிவிட்டால் அது ஒரு பெருந்திறப்பாக விரிகிறது. ஒரு பெருந்தத்துவத்தை மிக எளிமையாக நமக்கு சொல்லி இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு பல்வேறு புரிதல்கள் சாத்தியமானவையாக இருக்கின்றன. இறுதி வரிகளில் இருளை நாம் அறியாமையாக பார்க்கலாம். சாதாரண மனிதர்களின் பார்வையில் எந்த அர்த்தமுமற்ற அல்லது வினோதமற்ற ஒரு நிகழ்வு ஒரு கவிஞனின் பார்வையில் இலகுவில் கடந்துவிட முடியாத அற்புதமாக மாறுவதையே வாசுதேவனின் இந்த வரிகள் நிரூபிக்கின்றன. ஒரு சொற்களின் தொகுப்பிலுள்ள சொற்கள் எப்போது கவிதையாகின்றன என்ற கேள்வி இன்று தமிழ்ச் சூழலில் பெருக்கெடுத்திருக்கும் தமிழ் கவிதை வெளியை உற்று நோக்கும் போது தவிர்க்க முடியாமல் எழுகிறது. இதுவரை காலமும் கவிதை குறித்து சொல்லப்பட்ட வரையறைகளும் நாம் கொண்டிருந்த புரிதல்களும் முக்கியத்துவம் இழந்து போகின்ற ஒரு காலகட்டமாகவும் இது இங்கிருக்கிறது என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். ஆனாலும் இந்த உடைப்பு எல்லா எழுத்துகளையும் இலக்கிய படைப்பு என்ற அந்தஸ்தை நோக்கி உயர்த்துவதில்லை என்று உறுதியாக நம்புகிறேன். கவிதையின் வடிவங்கள், உள்ளீடுகள், எடுத்துரைப்பு முறைகள் என்பன காலத்துக்கு காலம் மாறலாம். ஆனால் கவிதைக்கென ஒரு அடிப்படையான சாரம் இருக்கிறது. அது கவிதையின் ஆன்மா போன்றது. சொற்களின் தொகுப்பை கவிதையாக ஆக்கும் மந்திரம் அதுதான். ஒரு கவிதையில் நாம் காணும் சொற்களின் ஒருங்கிணைவை அல்லது ஒழுங்கின்மையை ஏதோ ஒன்று கவிதையாக்குகிறது. சொற்கள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்காக, அவை எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு மாபெரும் கருத்தை தருகின்றன என்பதற்காக அது கவிதையாகிவிடுமா? அந்த சொற்களின் ஒருங்கிணைவை அல்லது ஒழுங்கின்மையை கவிதையாக்கும் அந்த ஏதோ ஒன்று இல்லாத எந்த சொற்குவியலும் கவிதையாவதில்லை.
இன்று கவிதை குறித்த வரையறைகள், கோட்பாட்டு வியாக்கியானங்கள் அர்த்தமற்றதாக அல்லது கல்விப் புலத்துக்குள் மட்டுமே உள்ளொடுங்கியதாக இருக்கலாம். ஆனால் சொற்களின் தொகுப்பொன்றை வாசிக்கும் போது இது கவிதைதான் என்ற உணர்வை நமக்குள் பொங்க வைக்கும் அந்த ஏதோ ஒன்று சொற்களால் ஆக்கப்பட்ட படைப்புக்குள் இருந்தாக வேண்டும் இல்லையா? ஒரு படைப்பு ஏதேனும் ஒரு அர்த்தத்தை பிரதிபலித்தாக வேண்டும் என்ற நிலையிலிருந்து காலம் நம்மை நகர்த்தி இருக்கிறது. அது ஓர் அர்த்தத்தையோ அல்லது அர்த்தங்களையோ அல்லது அர்த்தமின்மையையோ வெளிப்படுத்தலாம். ஒரு கவிதை உள்ளீடு சார்ந்து எதனையும் கொண்டிருக்கலாம். அது எந்த வடிவத்திலும் வெளிப்படலாம், எந்த அளவையும் கொண்டிருக்கலாம். அப்படியானால் அந்த சொற்கூட்டத்தை கவிதையாக்கும் அந்த ஏதோ ஒன்று எதுவாக இருக்கலாம்? என்னை பொறுத்தவரை கவிஞர் கையாளும் மொழி அழகியலும் அவர் கிளர்த்தும் உணர்வெழுச்சியும் தான் அந்த ஏதோ ஒன்று என நான் நம்புகிறேன். ஒரு பூமரத்தை ரசிப்பதைப் போல, ஒரு வண்ணத்து பூச்சியை ரசிப்பது போல, ஒரு மலை அருவியை ரசிப்பது போல, ஒரு கலைப்படைப்பு ரசிக்கப்படுவது போல ஒரு கவிதையும் தான் ரசிக்கப்படுவதற்கான அடிப்படையை முதலில் கொண்டிருக்க வேண்டும். அதற்கப்புறம்தான் கவிதை குறித்த ஏனைய வியாக்கியானங்கள், கருத்துரைகள், விவாதங்கள் நமக்கு தேவையாகின்றன. தேர்ந்த வாசகரை ஒரு கவிதை ரசனை சார்ந்து ஏமாற்றி விடுமாக இருந்தால் அந்த இடத்துக்கு அப்பால் அந்த கவிதையால் நகர முடியாது. அது சம்பிரதாயத்துக்காக ஓதிவிட்டு முடித்து கொள்ளும் உச்சாடனம் போல் ஆகிவிடும். கவிதை அதன் வெளிப்படையான அர்த்தத்துக்காக மட்டுமே முக்கியத்துவம் பெற்று விடுவதில்லை. எந்த அர்த்தத்தையும் அது கொண்டிருக்காவிட்டாலும் கூட ஒரு மகத்தான கவிதையாக அது நின்று நிலைக்கலாம். வாசுதேவனின் பல கவிதைகள் இந்த வரையறைக்குள் வரக்கூடியவை. இன்றைய மனித வாழ்வின் சூழலையும் குழப்பத்தையும் வெளிப்படையாகவும் மறைமுகமான கருத்தியலிலும் பேசுபவை. அருவி நீர் தானாய் பாயும், நதி நீர் தானாய் ஓடும், கிணற்று நீர் தானாய் ஊறும், நாமாய் ஏதும் செய்தாலன்றி தொட்டி நீர் உயிருள்ள தண்ணீரை விட்டு விலகி வந்து செத்துப்போன தண்ணீருடன் வாழ்க்கை நடத்துகிறோம். இந்த கவிதையில் வாசுதேவன் முன்வைக்கும் சமகால மனித வாழ்வின் எந்திரத்தனமும் போலியும் மிகுந்த கவனிப்புக்குரியவை. சமகால வாழ்வின் பல்வேறு துயர்களையும் அவர் இதுபோன்று பல கவிதைகளில் வெளிப்படுத்துகிறார். வாசுதேவனின் இந்த தொகுப்பு ஈழ இலக்கிய வெளியில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கருதுகிறேன்.